100 நாள் வேலை திட்ட ஊதியத்தை நிறுத்தி வைத்துள்ள ஒன்றிய அரசை தாக்கி பேச முடியாமல் மாநில அரசையே மக்களிடம் தவறாக தெரிவித்து பிரச்சாரம் செய்யும் முன்னாள் அதிமுக அமைச்சர். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே விருசங்குளம், மைக்குடி, கீழ்கோட்டை உள்ளிட்ட கிராமப்புறங்களில் அதிமுக சார்பில் பூத் முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பேசிய இத்தொகுதியின் எம்எல்ஏவும் முன்னாள் அதிமுக அமைச்சருமான RP Udhayakumar பேசும்பொழுது, 100 நாள் வேலை திட்ட ஊதியத்தை நிறுத்தி வைத்ததுடன் 150 நாளாக வேலை நாட்களை உயர்த்தியும் மக்கள் அவதியுற்று வருவதை மாநில அரசு கண்டுகொள்ளவில்லை என தவறாக மக்களிடம் பிரச்சாரம் செய்து வருகின்றார். 100 நாள் வேலை திட்ட ஊதியத்தை ஒன்றிய அரசு முடக்கி நிறுத்தி வைத்துள்ளதை பேச முடியாமலும், ஒன்று அரசை நேரடியாக தாக்கி பேச முடியாததாலும், மாறாக மாநில அரசை குற்றம் சாட்டி மக்களிடம் பொய் பிரசாரம் பேசி வருகிறார்.
மனு கொஞ்சம் விரிஞ்சுங்க. கொஞ்சம்
கொஞ்சம் நல்லா ஆழ்ந்து வாங்க.
நல்லா பின்னாடி வாப்பா.
பொறுக்கண்ணா, பொறுக்கண்ணா. ஒரே ஒரு அப்படியே ஒரே ஒரு செகண்ட்.
அந்த 20 21 அந்த இது நானும் பார்த்து அந்த மாதிரி பார்த்து
முன்னெடுத்ததுனால இதை கொஞ்சம்
நான் உங்க கூட இருந்தேன்.
நீங்க எங்களுக்காக சட்டத்தை பேசணும்.
கேட்கிறோம், அமைச்சர்கிட்டையும் சொல்றோம், அதிகாரிகிட்டையும் சொல்றோம், ஆகட்டும் பார்க்கலான்றாங்க. 4 வருஷம் போயிடுச்சு. இந்த மேம்பாலத்தை பாதுகாப்பா கட்டுங்கன்றோம், அதுக்கு அணுகு சாலை போடுங்கன்றோம். இது வரைக்கும் 3-4 பேர் இறந்து போயிட்டாங்க, கேட்க மாட்டாங்க. இப்ப இந்த நக்கீரனுடைய அந்த மாட்டுத்தாவணி கிட்ட அதை எடுக்கணும்னாங்க. அது பாதுகாப்பற்ற முறையில எடுத்து இப்ப நம்ம கள்ளிக்குடியில தம்பி நாகலிங்கன்றவர் இறந்து போயிட்டார்.
எதுக்கு சொல்றேன்னா, மக்கள் மீது அக்கறையே இல்லை. அவருக்கு இருக்கிற ஒரே அக்கறை தன் பிள்ளையே பிள்ளை குட்டிகளுக்கு அதிகாரம் வேணும், ஆட்சி வேணும், இதுதான் அவங்களுடைய நோக்கமா இருக்கே தவிர மக்களுக்கு 100 நாள் வேலை சம்பளம் கிடைக்கலையே, அதுக்கு அக்கறை செலுத்த வேண்டாமா? அதை வாங்கி மாத்திரை மருந்து வாங்கி அவங்க சாப்பிடணுமே. 150 நாள் உயர்த்துறேன், ஊதியத்தை உயர்த்துறேன்னு சொன்னீங்க முதலமைச்சரே, 4 வருஷம் ஆச்சு முதலமைச்சரே, ஏன் இதை செய்யல? மக்கள் கேட்கறது அவர் காதுக்கு தான் நம்முடைய மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் அறிக்கை கொடுக்கிறாரு. ஆனா அதுக்கு அவர் கவனம் செலுத்துறது இல்லை. இன்னைக்கு பெண் பிள்ளைங்க பாதுகாப்பா இருக்க முடியுதா எங்கேயாவது? எங்க பார்த்தாலும் நம்மளுடைய காவல்துறை சாதாரண காவல்துறையா? இங்கிலாந்து ஸ்காட்லாந்துக்கு நிகரான காவல்துறை இந்தியாவிலே நம்முடைய தமிழ்நாட்டு காவல்துறை என்கிற பேரை நாம் வாங்கியிருக்கிறோம். உலக அளவுல பிரசித்தி பெற்றது. சுதந்திரமா செயல்பட விடுங்க காவல்துறையை. நாளை காலையில அத்தனை குற்றவாளியும் கொண்டு வந்து நிறுத்துவாங்க, அவங்களால முடியும், அவங்களுக்கு தெரியும். ஆனா நீங்க காவல்துறை தலையீடு இருந்துச்சுன்னா, இப்ப நாங்க இருக்கிற ஆட்சி காலத்துல எல்லாம் தப்பு செஞ்சா ஆண்டவனா இருந்தாலும் தண்டிங்க, சட்ட ரீதியா நடவடிக்கை எடுங்கன்னு நாங்க சொல்லியிருக்கிறோம். ஆனா இப்ப அப்படி இல்லையே. திமுக கொடி கட்டிட்டு போய் கற்பழிக்கிற ஒரு கொடுமைங்க இந்த நாட்டுல நம்ம எங்க பார்க்கணும்? இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு மாற்றம் வேணும்ல. அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்மளை விலை கொடுத்து வாங்கிடலாம்னு நினைக்கிறாங்க. தமிழ்நாட்டு வாக்காளர்களை ஒரு நாளும் நீங்கள் குறைத்து மதிப்பிட்டு விடாதீர்கள். தக்க நேரத்திலே சரியான பாடத்தை புகட்டுவார்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆகவே இதுதான் ஒரு சூழ்நிலை. ஆகவேதான் இந்த 9 பேர்களை இங்கே தேர்வு செய்திருக்கிறோம்.